نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. சலாமும் சலவாத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதும் எப்போதும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, இன்றைக்கு சூரா அந்நாசிஆத் அப்படிங்கிற அந்த சூறாவினுடைய விரிவுரைகளை நாங்கள் பார்ப்போம். சென்ற கிளாஸில் நாங்கள் சூரத்து நப அம்மையா சூறாவை நாங்கள் பார்த்திருந்தோம். சூரத்து நாசிஆத், இது நாசிஆத் அப்படிங்கிறது உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள். அந்த நாசிஆத்துங்கிறது கடினமாக பிச்சு எடுக்கக்கூடிய மலக்குமார்கள் அப்படித்தான் அர்த்தம். இதில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டும்போது ஒன்னாசி ஆத்தி கர்காங்கிறான். அதாவது மலக்குமார்கள் நிராகரிப்பாளர்களுடைய உயிரை கடினமாக பிச்சு எடுப்பார்கள், அந்த மலக்குமார்கள் மீது சத்தியமாக அப்படி தான் அல்லாஹ் தாலா நேரான் சொல்லி காட்டுறான். அப்போ கடினமாக பிச்சு எடுக்கக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக அப்படிங்கிறான். அடுத்தது ஒன்னாஷி தாத்தி நஷ்டா அப்படிங்கிறான். மூமின்களுடைய உயிரை மென்மையாக மெருதுவாக எடுக்கக்கூடிய, கலட்டி எடுக்கக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக அப்படிங்கிறான். அப்போ இந்த ரெண்டும் மூமின்களுடைய உயிரை மெதுவாக பறிக்கக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக ஒன்னாஷி தாத்தி நஷ்டா. முதலாவது வசனம் ஒன்னாசி ஆத்தி அப்படிங்கிறது பாவிகளுடைய உயிர்களை, மூமின் அல்லாதவர்களுடைய உயிர்களை எப்படி கடினமாக பிச்சு எடுக்கக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த விஷயத்தில் நாங்கள் பார்க்கலாம். அப்போ இதில் என்ன சொல்லப்படுதுன்றா, உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் மேலே சத்தியம் பண்ணுறான். பொதுவாக நம்முடைய சமுதாயத்தில் உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு இஸ்ராயீல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துவோம். இஸ்ராயீல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மலக்குக்கு பேர் இல்லை. இஸ்ராயீலுங்கிறது சும்மா அந்த மக்களிடத்தில் மருகி இருக்குதே தவிர எங்கேயும் குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ உயிரை கைப்பற்ற மலக்கு இஸ்ராயீல் அப்படின்னு இல்லை. இஸ்ராயீல்ங்கிறது யூசுப் நபியோட வாப்பாடா பேர், வழங்கிட்டா? இது இஸ்ராயீல் அப்படிங்கிறது மருகி இருக்குது. அப்படி ஒரு மலக்கு இல்லை. இஸ்ராஃபீல் அப்படிங்கிற மலக்கு இருக்கார், அவர் வந்து சூறு ஊதக்கூடிய மலக்கு. அப்போ ஒவ்வொரு மலக்குமார்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. உயிரை கைப்பற்ற மலக்கு இஸ்ராயீல் அப்படின்னு மக்களிடத்தில் ஒரு பேச்சு இருக்குது. அப்போ அப்படி ஒன்று இல்லை. இதில் இன்னொரு கருத்து முரண்பாடு இருக்குது. உயிரை கைப்பற்ற ஒரு மலக்கா அல்லது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மலக்கா அப்படிங்கிறது என்ன செய்யப்பட்டிருக்கு, ஒரு கருத்து முரண்பாடு ஒன்று என்ன செய்து இருக்கிறது. உயிரை கைப்பற்ற ஒரு மலக்கா பல மலக்கா அப்படிங்கிறது. இப்போது ஒரே நேரத்தில் ஒரே செகண்டில் உலகத்தில் வெவ்வேறு இடங்களில் உயிர் கைப்பற்றப்படுது. அப்போ ஒரு மலக்கு அதே நேரத்தில் எல்லாரும் உயிரையும் எடுக்காரா அப்படின்னு சொன்னால் அதில் ரெண்டு கருத்து இருக்குது. ஒரு சிலர் வந்து ஒரு மலக்கு தான் அப்படிங்கிறாங்க. சூரத்து சஜதா 11வது வசனத்தை வச்சு குல் எத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத்துல்லதி உக்கிலபிக்கும், உங்களுக்கு பொறுப்பு சாட்டப்பட்ட அந்த மலக்கு வந்து என்ன செய்வார், உங்களுடைய உயிரை கைப்பற்றுவார். சும்மா இலா ரப்பிக்கும் துர்ஜாவுன், பிறகு நீங்கள் உங்களுடைய இரட்சகன் பக்கம் மீண்டு வருவீங்க அப்படிங்கிற அந்த வசனத்தை வச்சு ஒரு மலக்கு அப்படிங்கிறாங்க. இதில் ஒரு மலக்குன்னு சொல்லப்படுது. எத்த வஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கிலபிக்கும், உங்களுக்கு பரம் சாட்டப்பட்ட அந்த மலக்கு உயிரை கைப்பற்றுவார் என்று இருக்குது. ஆனால் இந்த வசனத்தை வச்சு ஒரு சிலர் இல்லை இல்லை இது ஒன்று என்று சொன்னாலும் ஒவ்வொருத்தருக்கு ஒன்றுன்றதுதான் அது அப்படி என்று ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, சூரத்து நிசாவில் 97வது வசனத்தை கொண்டு வராங்க. இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிக்கா லாலிமி அம்புசியும், அதாவது தனக்குத்தானே அநீதி செஞ்சு கொண்ட பாவிகளை மலக்குமார்கள் மரணிக்க உயிரை கைப்பற்றுவாங்க என்று மலக்குமார்கள் என்று பன்மையில் வருது. அந்த வசனத்தை வச்சு அது பன்மைதான் அப்படிங்கிறாங்க. சூரா முஹம்மது 27வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஃபகைஃப இதா தவஃபத்துஹுமுல் மலாயிக்கத்து யத்ரிபூன உஜூஹும் வ அதுபாரஹும், மலக்குமார்கள் அவர்களுடைய உயிரை கைப்பற்ற போனால் அவர்களுடைய முகங்களிலும் அவர்களுடைய பித்தட்டுக்களிலும் அடித்து அந்த உயிரை பறித்து விடுவார்கள் அப்படிங்கிற அந்த வசனத்தை சொல்கிறாங்க. அதே மாதிரி சூரத்துல் அன்ஆமில் 61வது வசனத்தில் சொல்கிறாங்க, ஹத்தா இதா ஜா அஹதக்குமுல் மௌத் உங்கள் ஒருவருக்கு மரண நேரம் வந்துவிட்டால் தவஃபத்துஹு ருசுலுனா, அவர்களை எங்களுடைய தூதர்கள், தூதர்கள் என்று அல்லாஹ் சொல்ல மலக்குமார்கள், மலக்குமார்கள் என்று பன்மையில் சொன்னான், அவங்க உயிரை கைப்பற்றுவாங்க. ஒஹும் யதுரி ஒஹும் யுஃபர்ரிதூன் ஒலா ஒஹும் லா யுஃபர்ரிதூன், அவங்க தாமதிக்க மாட்டாங்க, அப்படியே எடுத்துருவாங்க. அவங்க முதுகுகளிலும் பிட்டாட்டுகளிலும் ஓங்கி அடித்து அந்த உயிரை நேரத்துக்கு எடுத்துருவாங்க அப்படிங்கிறத சூரத்துல் அன்ஆம் 61வது வசனம் சொல்லி காட்டுது. அப்போ இப்படிப்பட்ட அந்த வசனங்களை வச்சு பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மலக்கு தான், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மலக்கு அல்லாஹ் நியமிச்சிருக்கிறான், அவர் அவருடைய உயிரை கைப்பற்றுவார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. இந்த வசனத்தை பார்க்கும்போதும் பன்மையில் தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதாவது பாவிகளுடைய உயிர்களை, மூமின்கள் அல்லாதவர்களுடைய உயிரை கடுமையாக பறித்து எடுக்கக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக, கடுமையாக பறிக்கக்கூடிய உயிர் மலக்குமார்கள் மீது சத்தியமாகன்னா அது முஸ்லீம் அல்லாதவர்களுடைய உயிரை ஒன்னாசி ஆத்திங்கிறான். அதே மாதிரி ஒன்னாஷி தாத்துங்கிறது வந்து மென்மையாக கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக அப்படிங்கிறான். அப்போ இது ஒவ்வொருத்தருடைய உயிர் ஒவ்வொருத்தர் கைப்பற்றுறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மலக்கு மவுத்து என்ன செய்யப்பட்டிருக்கு, நியமிக்கப்பட்டிருக்கு. ஹதீஸில் மலக்குள் மவுத்துன்னு தான் வரும், மவுத்துடைய மலக்கு, உயிர் கைப்பற்றக்கூடிய மலக்கு தான் அந்த ஹதீஸில் வரும். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இன்னல் முஃமின இதா கான ஃபி இன்கிதாஇ மினத் துன்யா வ இக்பாலி மினல் ஆகிரா. ஒரு மூமின், ஒரு மூமினான ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த நேரம் வந்துட்டென்றால், அவன் இந்த மறுமையை நோக்கக்கூடிய அந்த நேரம் வந்துட்டேன்னு சொன்னால் அவனிடத்தில் மலக்குமார்கள் வந்து இறங்குவாங்க. மலக்குமார்கள் நிறைய பேர் வருவாங்க. தனஸ்ஸலு இலைஹிமுல் மலாயிகா கஅன்ன வஜூஹும் கஷம்ஸ், முகம் பிரகாசமாக சூரியனை போல வெண்மையாக இருக்கக்கூடிய அழகான மலக்குமார்கள் வந்து நிற்பாங்க. அவருடைய கண் பார்வையின் தூரத்தின் அளவுக்கு அந்த மலக்குமார்கள் அவர் காண்பார். சும்மை அதி மலக்குல் மௌத்து இந்த ராசி, நிறைய மலக்குமார்கள் வந்தாலும் உயிரை கைப்பற்ற ஒரு மலக்கு தான். அந்த மலக்குல் மௌத்து இவருடைய தலைமாட்டு அருகில் வருவார் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. வந்து ஐயத்துஹன் நஃப்ஸில் முத்மயின்னா, நிம்மதி பெற்ற பரிசுத்தமான ஆத்மாவே என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுடைய திருப்தியின் பக்கமும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தின் பக்கமும் திரும்பி வந்துடுங்க, அல்லாஹ்வோட அருளின் பக்கம் திரும்பி வந்துடுங்க அப்படின்னு அந்த உயிரை கூப்பிடுவாங்க மலக்குமார்கள். அது ரொம்ப மெதுமையாக ஒரு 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 தண்ணி தொட்டியில் தண்ணி பையில் இருக்கக்கூடிய தண்ணி துளி கழிச்சா எவ்வளவு சிம்பிளாக வெளியில் வந்து விழுமோ அவ்வளவு இலகுவாக அந்த உயிர் வந்து வெளியில் வரும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ இது ஒன்னா சித்தாத்தி நஷ்டம், மென்மையாக உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மலக்குங்கிற மாதிரி ஹதீஸில் வருது. அப்போ அந்த உயிரை கைப்பற்றான். ஒன்னாசி ஆத்தி கர்காண்டன, கடுமையாக பிச்சை எடுக்கக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக, அதுவும் ஹதீஸில் வருது. இன்னல் காபிர இதா கான ஃபின் கிதாஇ மின துன்யா வயக்பாலி மினல் ஆஹிரா, நிராகரிப்பாளர் மரணிக்கக்கூடிய நேரம் வந்துட்டுன்னு சொன்னால் முகங்கள் கருப்பாக கடுகடுத்த முகத்தோட மலக்குமார்கள் வந்து இறங்குவாங்க. அவருக்கு கண் பார்வையின் தூரத்தின் அளவுக்கு இருக்கும். மாஹும் கஃபனும் ஹுனூத் மின் ஹுனூத்தில் அவங்களோட நரகத்திலிருந்து ஒரு கபநாடை கொண்டு வந்துடுவாங்களாம். மசூஹி என்று அதுக்கு ஹதீஸில் வருது. மசூஹ் மின்னார் என்று வருது. நரகத்திலிருந்து மசூஹி என்று சொல்லக்கூடிய ஒரு கசங்கி கந்தலாய் துர்நாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு துணியோட வருவாங்க. அப்படியே வந்து அவருடைய தலைமாட்டு அருகில மலக்கல் மௌத்து வருவார். நீ பாவிய அல்லாவின் கோபத்தின் பக்கம் வந்துவிடு அப்படி என்று கூப்பிடுவார். அது வேற மாதிரி இருக்கும். அப்போதான் அந்த மலக்குமார்கள் அந்த முள்ளந்தாண்டில் என்ன செய்வோம், முதுகில் பித்தட்டில் ஓங்கி அடித்து உயிரை கைப்பற்றுவாங்கங்கிற அந்த வசனத்தை நாங்கள் பார்த்தோம் சூரத்து நிசாவில். அப்போ அப்படி பற்று பறித்து என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. அந்த உயிரை பிச்சு எடுப்பாங்க. அதான் ஒன்னாசியாத்து கர்க்கா, பறித்து பிச்சு எடுப்பாங்க. ஒரு இறைச்சியில் கம்பியை போட்டு சுற்றி போட்டு எப்படி இழுத்த இறைச்சி பிஞ்சு துண்டு தூளாக வருமோ அவ்வளவுக்கு கஷ்டமாக அந்த உயிர் வரும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேராங்க சொல்லி காட்டுறாங்க. இதுதான் வந்து இந்த வசனத்தில் உயிரை கைப்பற்ற மலக்குமார்கள் மீது சத்தியமாகங்கிறான். அடுத்தது என்ன, ஒசாபிஹாத்தி சபஹா. ஒசாபிஹாத்தி சபஹாண்டா வானத்தில் இருந்து ஒஹியை கொண்டு வருவாங்க, பூமியில இருந்து உயிரை கைப்பற்றிக்கு போவாங்க. அப்போ நீந்தி போவாங்க. அந்தரத்தில் வானத்துக்கும் பூமிக்கும் இடையில போகிறது வாரதை வந்து நீந்தி போகக்கூடியது. அப்போ அதை வந்து ஒசாபிஹாத்தி சபஹா, நீந்தி போகக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக அப்படின்ட்டு அல்லாஹ் தாலா என்னதான் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ இந்த ஒசாபிஹாத்தி சபஹாக்கு தப்சீரில் என்ன எழுதுறாங்கன்னு சொன்னால், வல் மலாயிக்கத்து அல்லத்தி தஸ்பஹு ஃபி நுசூலிஹா மின ஸமா வ சுஊதிஹா இலைஹா, வானத்திலிருந்து இறங்குறது வானத்தின் பக்கம் ஏறக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக அப்படிங்கிறான். ஹதீதுல என்ன வருதுன்னு சொன்னால், இந்த உயிரை எடுத்துக்கிட்டு இந்த முதலாம் வானம் வரைக்கும் மலக்குமார்கள் போவாங்களாம், நீந்தி போவாங்க அப்படின்னு வருது. அப்போ இதுக்கும் அது பொருத்தமாக இருக்கும். அந்த உயிரை எடுத்துக்கிட்டு நீஞ்சி போகக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக என்றும் எடுக்கலாம். அந்த உயிரை அந்த ஒஹி அங்கிருந்து எடுத்துக்கிட்டு நீந்தி வரக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக என்றும் அந்த வசனத்தை வந்து என்ன செய்யலாம், எடுக்கலாம். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா ஃபஸ்ஸாபிகாத்தி சபகா. அடுத்த வசனம் பாருங்க, நாலாவது வசனம் ஃபஸ்ஸாபிகாத்தி சபகா. அது என்ன, முந்தி முந்தி போகக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக. அதுக்கு என்ன விளக்கம் அப்படி என்று சொல்றாங்கன்னு சொன்னா, வல் மலாயிக்கத்து அல்லத்தி தஸ்புகு ஷைத்தான பில் வஹி இலல் அன்பியாஇ லி அல்லா தஸ்ரகுஹா. அதாவது அல்லாஹ்வுடைய வஹியை எடுத்துக்கிட்டு இந்த மலக்குமார்கள் நபிமார்களுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த கொடுக்கும்போது ஜின்கள் என்ன செய்யும்னு சொன்னால் ஊட இருக்கும், அந்த செய்தியை எடுக்கிறதுக்கு என்ன திருடுறதுக்கு பார்க்கும். அவங்க கண்டுபிடிக்காம அவங்கள முந்தி கொண்டாந்து என்ன செஞ்சிடும், கொடுத்துருவாங்க அந்த மலக்குமார்கள். ஏன்னா ஹதீஸில் வருது, குர்ஆன்லையும் வருது அது.
சூரத்துல் ஜின் 72வது அத்தியாயத்திலேயும் வந்து இந்த ஜின்கள் ஒத்து கேட்கும், மலக்குமார்கள் பேசுகிறத ஒத்து கேட்கும் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா என்ன குர்ஆன்ல சொல்கிறான் 72வது அத்தியாயத்தில். ஹதீஸிலேயும் அப்படி வருகுது. புகாரி முஸ்லீமிலேயே என்ன செய்து மலக்குமார்கள் பேசுகிறத அந்த ஜின்கள் ஒத்து கேட்டு குறிகாரன் சாத்திரக்காரனுடைய காதில் இன்னும் 100 பைய சேர்த்து ஊதி விடும். அதனால் அந்த சாத்திரம் சொல்கிறவங்கத்தில் சில விஷயம் உண்மை இருக்கிறதுங்கிறத ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய செய்தியை கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்போது ஜின்னினங்கள் திருடாமல் முந்திக்கிட்டு வருவாங்க. அதான் ஃபஸ்ஸாபிகாத்தி சபுகா அப்படிங்கிறாங்க. இது ஒரு தப்சீர். இன்னொரு தப்சீர் என்னன்னா அந்த ஹதீஸில் வருது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த உயிரை கைப்பற்றிக்கிட்டு மலக்குமார்கள் போவாங்க. போகும்போது ஒரு மலக்கு ஒரு மலக்கு நீந்தி முந்துவாங்க. முந்தி கேட்பாங்க, மஹத ரூஹு தய்யிப், இது யாருடைய உயிர்? ரொம்ப மனமான உயிராக இருக்க, மூமினான உயிராக இருக்க, யாருடைய உயிர் அப்படின்னு அந்த மலக்கு கிட்ட இன்னொரு மலக்கு விசாரிப்பார். விசாரிக்கும் போது அவர் பதில் சொல்வார், ஹதா ஃபுலான் பின் ஃபுலான் பி அஹ்சனி அஸ்மாஇஹி அல்லதி கானு யுஸம்மூன பிஹா ஃபித் துன்யா. உலகத்தில் அவருக்கு சொல்லப்பட்ட நல்ல பெயரை சொல்லி கண்ணியத்துக்குரிய இன்னாருடைய மகன் இன்னார் தான் இது அப்படின்னு அவங்க அறிமுகப்படுத்திக்குவாங்க. அப்போ அந்த முந்தி போரை விசாரிக்கிறது உயிரை கொண்டு போகும்போது. இப்போ ஏற்கனவே இந்த வசனம் உயிரை கைப்பற்ற மலக்கில் தான் சத்தியம் பெறுது. உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியம். மூமின்களுடைய உயிரை மெதுவாக கலட்டக்கூடியவர்கள், பாவிகளுடைய உயிரை கடுமையாக கலட்டக்கூடியவர்கள், உயிரை எடுத்துக்கிட்டு நீந்தி போகிறவங்க, அப்போ முந்தி முந்தி போகிறவங்க. அந்த ஹதீஸுக்கு பொருத்தமாக வருது. அப்போ தப்சீர் ரெண்டு மாதிரியும் வரும். வஹியை எடுத்துகிட்டு வரும்போது ஜின்னினங்கள் திருடாமல் முந்தி வர்றதுன்னு தப்சீர் வருது. அதே மாதிரி அந்த உயிர் யார் என்று கேட்கறதுக்கு முந்திக்கிட்டு போவாங்களாம், யார் இது யார் இது என்று புறவு வந்து சேர்ந்துக்கிட்ட மலக்குமார்கள். நம்மளும் ரோட்டில் மையத்து போகும்போது கேட்போம், ஆர் மௌத்தான் என்று கேட்போம். அது மாதிரி இவங்க கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதனுடைய தப்சீரில் என்ன செய்கிறாங்க சொல்லி காட்டுறாங்க. அடுத்த வசனத்தை பாருங்க, ஃபல் முதப்பிராத்தி அம்ரா. ஃபல் முதப்பிராத்தி அம்ரா அப்படின்னு சொன்னா என்ன? அல் மலாயிக்கத்து அல் முன்ஃபிதாத் அம்ரோ ரப்பியா. மலக்குமார்கள் அல்லாஹ் விட்ட கட்டளைகளை நிறைவேற்ற வருவாங்க. இந்த பூமியில் உள்ள விஷயங்களை மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கட்டளை இடுவான். மழை, பூகம்பம், இந்த பூமியை பெரட்டுறது, இதுக்கெல்லாம் மலக்குமார்கள் வந்தாங்க. நம்ம குர்ஆனில் பார்க்குறோம். லூத்து அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் மானக்கேடான விஷயங்களை ஈடுபட்டாங்க, தன்னின சேர்க்கையில் இருந்தாங்க. அவங்கள அழிக்கிறதுக்கு மலக்குமார்கள் வந்தாங்க. அவங்கள அழிக்கிறதுக்காக வந்து என்ன செய்கிறாங்க, அந்த பூமியை புரட்டினாங்க அப்படின்றெல்லாம் என்ன செய்யுது வெறுது. அப்போ அந்த அல்லாட கட்டளை, அந்த அல்லாட கட்டளையை நிறைவேற்றுவதற்காக மலக்குமார்கள் வருவாங்க. அப்போ அல் முதப்பிராத்தி அம்ரா, அல்லாட கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய மலக்குமார்கள். வல் மலாயிக்கத்துல் முன்ஃபிதாத் அம்ரா ரப்பிஹா ஃபீமா உக்கில இலையா தத்பீரஹு மின் ஷுஊனில் கவுனு. வழங்கிட்டா. அப்போ அந்த உலகத்தில் நடக்கக்கூடிய விடயங்களை நிறைவேற்றுறதுக்கு அல்லாஹ் மலக்குமார்களை அனுப்புவான், நிறைவேற்றுமாறு அவங்க அந்த காரியத்தை செய்ய வருவாங்க. ஒலா யஜூசுல் மஹ்லூகு ஐயுகசிம பிகைரி ஹாலிகி. ஆனால் இந்த விஷயத்தில் ஒரு விஷயத்தை வழங்கணும் என்னென்றால், இதோட சத்தியம் முடிஞ்சு போகுது. அல்லாஹ் மேல ஆணையாகத்தான் மனிதன் சத்தியம் பண்ணலாம். அல்லாஹ் தான் அவன் படைப்பு மேலே சத்தியம் பண்ணுறான். இப்போ அல்லாஹ் இப்போ சத்தியம் பண்ணதெல்லாம் மலக்குமார்கள் மீது சத்தியமாகத்தான் அல்லாஹ் சத்தியம் பண்ணுறான். பாவிகளுடைய உயிரை கலட்டுற, கடுமையாக கலட்டுற மலக்குமார்கள் மீது சத்தியமாக, மூமின்களோட உயிரை லேசாக கலட்டக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக, நீந்தி போகக்கூடிய வானலோகத்திலிருந்து பூமிக்கு, பூமியிலேருந்து வானலோகத்துக்கு போயிட்டு இருக்காங்களே அந்த மலக்குமார்கள் சத்தியமாக அது உயிரை எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு அடுத்தது அந்த முந்தி முந்தி போகக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக, அல்லாட ஒஹிய செய்திகளை ஜின்னினங்கள் ஒத்து கேட்காம முந்திக்கிட்டு வர மலக்குமார்கள் மீது சத்தியமாக, அல்லாட கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக. இந்த 5 வசனத்திலையும் அல்லாஹ் மலக்குமார்கள் மேலே சத்தியம் பண்ணி அடுத்தது என்ன செய்கிறான்? ஒரு விஷயத்தை சொல்கிறான். என்ன விஷயத்தை சொல்கிறான்? யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா அப்படிங்கிறான். யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா, ஒரு திடுக்கமான ஒரு நடுக்கம் நிகழக்கூடிய அந்த நாளிலே அப்படிங்கிறான். என்ன திடுக்கமான ஒரு விஷயம், ஒரு நடுக்கமான ஒரு விஷயம் நிகழக்கூடியது அப்படின்னு சொன்னால், யௌம தலுத்தரிபுல் அர்து பின் நஃப்கத்தில் ஊல நஃப்கத்தில் இமாத்தா. அந்த மனிதர்கள் மரணிக்க செய்யக்கூடிய அந்த சூர் ஊதப்படுது, முதல் சூர் ஊதப்படுது. அந்த சூர் ஊதப்பட்டோன்னு ஒரு அமளி துமளி வரும், பூமி நிலநடுக்கத்துக்குள்ள ஆகும். அந்த நிலநடுக்கம் ஆகி அல்லோல கல்லோலப்பட்டு மக்கள் ஓடி திரிவாங்க. இது அல்லாஹ் தாலா அவனுடைய திருமறை வேறு வசனங்களை சொல்லும்போது அந்த முதல் சூர் ஊதப்படும் போது அப்போ என்ன நடக்கும்னா, கர்ப்பணமாக இருக்கக்கூடியவைகள்லாம் கர்ப்பத்தில் உள்ளத்தை பெற்றெடுத்துடும். ஒருத்தர நாச சுக்காரா, மனிதர்களை போதை உள்ளவர்களை போல நீ பார்ப்ப. ஒமாஹும்பி சுக்காரா, ஆனால் அவங்க போதை அறிஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஓடுவாங்க, ஓடி திரிவாங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அந்த ஒரு அமளி தமளி, ஒரு நிலநடுக்கம் வரும், ஒரு பயங்கரமான ஒரு நில அதிர்ச்சி வரும். அப்போ தான் அந்த மலைகள் புடுங்கப்படும், பஞ்சு பஞ்சா பறக்கும். மலைகள் புடுங்கப்படும் சொன்னால் அந்த மலைகள் பஞ்சு பஞ்சா பறக்கும். இதுக்கு முன்னே உள்ள அந்த சூரத்து நபவுல நம்ம பார்த்தோம். அப்போ அந்த மலைகள் இருந்த இடம் ஒரு காணல் நீராக தெரியும், அப்படியே புழுதி மயமாக இருக்கும். மலைகள் அப்படியே புழுங்கப்பட்டுரும், பூமி நிலநடுக்கத்துக்குள்ள ஆகும், விலங்குகள் என்ன செய்யும், ஊருக்குள்ளே வரும், மனிதர்கள் அல்லோல கல்லோலப்பட்டு நிற்பாங்க. யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா அதை தான் சொல்லுது. ஒரு பயங்கரமான ஒரு நில அதிர்வு ஏற்படும். தத்பஉஹர் ராதிஃபா, அதை தொடர்ந்து அடுத்ததும் வந்துடும்.
அப்போ நிலநடுக்கம் வந்தால் அடுத்தடுத்து நிலநடுக்கம் பெறும் என்றும் இந்த வசனத்துக்கு தப்சீர் செய்கிறாங்க. சூர் ஊதப்பட்டால் அடுத்தடுத்த சூரும் அடுத்ததாக ஊதப்பட்டுரும் என்றும் சொல்கிறாங்க. ஒரு சூர் ஊதப்பட்டால் அடுத்த சூர் என்ன செய்யப்படும், ஊதப்பட்டுரும் அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அது நீ தப்சீருடைய அறிஞர்கள்ட்ட ஒரு சூருக்கும் இன்னொரு சூருக்கும் இடையில உள்ள காலம் எவ்வளவு அப்படிங்கிறதுல வந்து 40 நாள், 40 மாதம், 40 வருஷம் என்றெல்லாம் என்ன செய்யப்பட்டது, கருத்து முரண்பாடுகள் இருக்குது. அப்போ இப்படி அந்த அது ரசூலா 40ண்டாங்க. அது 40ண்டா 40 நாளா, 40 வாரமா, 40 மாசமா தெரியலை, 40 வருஷமா அப்படின்னு தெரியலை. 40 என்ற ஹதீஸில் வருது. அப்போ அடுத்தது வந்துடும், அடுத்தது என்ன செஞ்சிடும், தத்பஉஹ ராதிஃபா அப்படிங்கிறாங்க. அப்போ இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முதலாவது சூரில் மனிதர்கள் என்ன செய்யப்படுவாங்க, மரணித்தாங்கன்னு சொன்னால் ரெண்டாவது சூரில் உயிர்ப்பிக்கப்படுவாங்க அப்படிங்கிற கருத்தையும் என்ன செய்கிறாங்க, உண்டாக்குறாங்க. அப்போ இந்த உயிரை கைப்பற்ற மலக்கில் சத்தியம் பண்ணி இந்த ஒட்டுமொத்த கியாமத்துல் குபுராவை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறாங்க. இப்போ முதல் சொன்னது கியாமா சுகுரான்னு சொல்கிறது. உயிர் கைப்பற்றப்படுதுன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக மரணிக்கிறது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அது ஒரு கியாமா தான். ஒரு ஆள் மௌத்தாராண்டா அவர் கியாமா தான். அதை சொல்கிறது கியாமத்து சுகுரா, சின்ன கியாமா. அவர் மட்டும் மௌத்தாகிறார், அவருக்கு அது கியாமா தானே. அவருக்கு என்ன செய்யப்படுது, உயிர் கைப்பற்றப்படுது. அப்போ முதல் அந்த 4 சத்தியத்திலையும் அந்த மலக்குமார்கள் மேலே சத்தியம் பண்ணது கியாமத்து சுகுரா. ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக மரணிக்கிறது, அந்த உயிரை கைப்பற்றது, அந்த உயிரை கொண்டு போகிறது, கொண்டு போகும்போது முந்துறது, அல்லாட கட்டளையை கொண்டாந்து நிறைவேற்றுறது. உயிரை கைப்பற்றுறது அல்லாட கட்டளை தானே. அல்ல உரிய நேரத்தில் எடுக்க சொன்னால் எடுத்துட்டு போய்த்துருவாங்க. சூரா அல் முனாஃபிகுன் 11வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லும்போது என்ன, யுஅখিருல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹாங்கிறான். எந்த ஒரு ஆத்மாவுக்கு நேரம் வந்தால் கடுகளவும் பிந்தாதுங்கிறான். அந்த நேரத்துக்கு எடுத்துருவாங்க. அதான் அல் முதப்பிராத்தி அம்ரா, அவனுடைய நேரத்தை அந்த கட்டளை அப்படியே நிறைவேற்றுவாங்க, கச்சிதமாக எடுத்துருவாங்க, அந்த டைமுக்கு போய்த்துரும். அப்போ இந்த 5 சத்தியமும் வந்து கியாமத்து சுகுரா, ஒவ்வொருத்தருடைய உயிரும் கைப்பற்றப்படுறது. இப்போ அடுத்தது வந்து அந்த சத்தியமிட்டு சொல்ல வார விஷயம் வந்து கியாமத்துல் குப்ரா. ஒவ்வொருத்தரும் மரணிப்பாங்கிறத சொல்லிக்கிட்டு எல்லாரும் ஒரு நாளைக்கு அழிவாங்கங்கிற விஷயத்தை சொல்கிறான். அது கியாமத்து நாள். அதைத்தான் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்னு சொன்னால், யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா, ஒரு சூர் ஊதப்பட்டுரும், அப்படியே அமளி தமளி நடக்கும். தத்வ ராஜிஃபா, அடுத்தது வந்துடும், அப்படியே பெரிய ஒரு அமளிகரம் நடக்கும். ஆனால் இது நடக்கும்போது மூமீன்கள் உயிரோடு இருக்க மாட்டாங்க. அந்த கியாமா வரும்போது உலகம் அழியும் இல்லை, அது கடுமையான ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அப்போ அல்லாஹ் மூமின்களை உயிரோட வைக்க மாட்டான். அதுக்கு முன்னாடியே ஒரு காற்று வீசும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து தஜ்ஜால் எல்லாம் வந்து தஜ்ஜால் கொல்லப்பட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து யஜூஜ் மோஜூஜ் கூட்டம் வந்து இதெல்லாம் வந்து சூரிய மேற்கில் உதிச்சு இதெல்லாம் நடக்கும். நடந்ததுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஒரு காற்று வீச விடுவான். ஒரு காற்று படும், ஒரு அழகான ஒரு காற்று. அந்த காற்று பட்டாலே எல்லா மூமின்கள் எல்லாம் மரணிச்சிருவாங்க. உலகத்தில் மிஞ்சி இருக்கிறவங்க அல்லாஹ்வை நம்பாதவங்க.
இறைவனை நிராகரித்தவங்க. அந்த மனிதர்கள்லேயே ரொம்ப கெட்டவர்கள் ரெண்டு பேர் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மனிதர்கள்லேயே கெட்டவங்க ரெண்டு பேர். ஒன்று கபரு வச்சு வணங்குறவங்க, கபரு ஜியாரம் செய்கிறவங்க, கபரு வணங்கிகள். இன்னொன்று உலகம் அழியும் போது மிஞ்சி இருக்கிறவங்க. அவ்வளோ மோசமானது கபரு வணக்கம். அப்போ இந்த ரெண்டு தான் மிஞ்சி இருக்கு அந்த கெட்டவங்க. அப்போ உலகம் அழியும் போது இவங்க தான் இருப்பாங்க, மூமின்கள் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த அடுத்த அமளி தமளி என்ன செய்யும், வந்துடும். மனுஷன் அல்லோல கல்லோலப்பட்டு திரிவான், பெத்த பிள்ளையே பார்க்க மாட்டேங்கிறான். ஆளுக்கிட்டையும் பக்கத்தில் இருக்கிற ஆள்கிட்ட வந்து என்ன செய்ய மாட்டான், கதைக்கிறதுக்கு அவன் சக்தி பெற மாட்டான், அப்படியே வெறிச்சு ஓடி போயிருப்பான், போதை அடித்தவனை போல இருப்பான் அப்படிங்கிற பல வசனங்களை நம்ம பார்க்குறோம். அன்றைய நாளில் அபுசாருஹா ஹாஷியா அப்படிங்கிறான். அந்த அமளி தமளி நடக்கும்போது அந்த கியாமத்து நாளில் அவங்க மக்கள் நிற்கிறாங்க இல்லையா, அது அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று கியாமத்து நாளில் ரெண்டாவது சூர் ஊதப்பட்டு மீண்டும் மஹ்ஷரில் எழுப்பப்படுவாங்கல்ல, அந்த மஹ்ஷரில் எழுப்பப்படும் போது அபுசாருஹா ஹாஷியா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு சிலர் சொல்கிறாங்க, தப்சீருடைய அறிஞர்கள், அந்த முதல் சூரில் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்களே அவங்கள பற்றி சொல்லப்படுது அபுசாருஹா ஹாஷியா, அவர்களுடைய பார்வைகள் அப்படியே பேதலிச்சு போய் நிற்கும், அப்படியே பயந்து அப்படியே பேதலிச்சு போய் நிற்பாங்க. அப்படியே இந்த அந்த பயங்கரமான அந்த நிகழ்வை பார்த்து மலைச்சு போய் நிற்கிறாங்க, அப்படியே கண் பிதுங்கி நிற்பாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அடுத்த வசனத்தை அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னு சொன்னா, யகூலூன இன்னா லமர்தூதூன ஃபில் ஹாஃபிரா. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, யகூலு ஹவுலாயில் முகத்திபூன பில் பஅஸ், நம்ம மறுமையில் எழுப்பப்படுவோமா, நம்ம திரும்ப எழுப்பப்படுவோமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. இப்போ நிராகரிச்சுட்டு இருந்தாங்கன்னு மூமின்கள் சொல்கிறாங்க, முஸ்லீம்கள் சொல்கிறாங்க, நபி சொன்னாங்க, எல்லாம் மௌத்தானா இந்த எலும்பெல்லாம் செத்து இத்து போனாலும் மறுமையில் எல்லாம் எழுப்புவாங்க, கல்யாணம் கேட்பான் என்றெல்லாம் சொல்லும் போது கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன எழுப்புற என்ன மறுமாண்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல. அவங்கெல்லாம் இந்த நிகழ்வு நடக்கும்போது வந்து சொன்ன மாதிரி எல்லாமே நடக்குதே, அடுத்தது நடந்துருமோ, அவங்க சொன்ன மாதிரி உலகம் அழியும், சூரியன் மேற்கில் உதிக்குமெண்டாங்க, அது நடக்குது, எல்லாம் உலகம் அழியுமென்னு சொன்னாங்க, ஆனால் பூமி மலைகள் எல்லாம் பஞ்சு பஞ்சா பறக்க மாட்டாங்க, எல்லாம் நடக்குதே. இப்போ பொய் பிச்சுக்கிட்டு இருந்தவங்க அந்த நேராக பார்க்குறாங்க. பார்க்கும்போது சொல்லுவாங்க, யகூலூனா இன்னா லமர்தூதூன ஃபில் ஹாஃபிரா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், திரும்ப நாம் எழுப்பப்படுவோமா அப்படி என்று சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஐதா குன்னா இலாமன் நஹிரா, நாம் இத்து போன எலும்பா இருந்தாலும் எழுப்பப்படுவோமா அப்படின்னு சந்தேகம் வந்துடுவோம் அவங்களுக்கு. இப்போ நம்ப தொடங்குவாங்க. இதுக்கு பிறகு நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது.
சூரியன் மேற்கில் உதிச்சதுக்கு பிறகு ஈமான் கொண்டு வேலை இல்லை. அதுக்கு பிறகு ஈமான் கொண்டு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், களிமா சொல்கிறோம், நம்புகிறோம், ஏற்றுக்கொள்ளப்படாது. கண்ணால் கண்டதுக்கு பிறகு நம்ப தான் செய்வீங்க, இப்போ நம்பணுமே. அப்போ ஃபிரௌன் கூட உயிரை கைப்பற்ற மலக்கு வரும்போது ஈமான் கொண்ட ஹாரூனுடைய மூசாவுடைய ரப்ப நான் ஈமான் கொள்கிறேன், நான் ஏற்றுக்கொள்ளப்படலையே. மலக்கு வந்துட்டார், இதுக்கு பிறகு என்ன ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ அந்த கடைசி நேரத்தில் அவங்க என்ன கேட்பாங்கன்னு சொன்னால், இதா குன்னா இலாமன் நஹிரா, நாங்கள் இத்து போன எலும்பாக இருந்தாலும் எழுப்பப்படுவோமா? காலு தில்க இதன் கர்ரத்துன் ஹாசிரா, அப்படியா? அப்படி எழுப்பப்படுவோமாக இருந்தால் அது ரொம்ப மோசமான ஒன்றாக தான் நமக்கு இருக்கும். எழுப்பினா நம்ம மாட்டிக்குவோம். நம்ம செஞ்ச அநியாயத்துக்கு நம்ம நபிமார்களை அடித்தோம், மூமின்களை திட்டினோம், முஸ்லீம்களுக்கு குண்டு போட்டோம், அழித்தோம், அநியாயம் செஞ்சோம், அக்கிரமம் செஞ்சோம், வட்டி கொடுக்கல் வாங்கலை ஈடுபட்டோம், இவ்வளோ பாவங்களை செஞ்சிட்டோம். இன்னும் சொல்கிற மாதிரி பார்த்தா, நான் சொல்கிறதெல்லாம் நடக்கிறத பார்த்தா அடுத்து வந்துரு போல இருக்குது, எழுப்பப்பட்டுருவோமோ? ஒருவேளை இது எலும்பு மக்கி போனாலும் எழுப்பப்படுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஃபைதாகும் ஃபைன்னமாகிய சஜரத்தும் வாஹிதா. அப்போ நம்ம எழுப்பப்படுவோமாக இருந்தால் காலு தில்க இதன் கர்ரத்துன் ஹாசிரா, அது கஷ்டமான ஒன்றாக தான் இருக்கும் அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபைன்னமாகிய சஜரத்தும் வாஹிதா. இப்படி அவங்க தங்களுக்குள் கர்ச்சித்து கொண்டிருக்கும் போதே அடுத்த சூர் ஊதப்பட்டுரும். அடுத்த சூர் என்ன செய்யப்பட்டுரும்? ஊதப்பட்டுரும். ஃபைன்னமாகிய நஃப்ஹத்துன் வாஹிதா, அப்படியே ஒரு அடுத்த ஒரு சூர் என்ன செய்யப்படும்? ஊதப்பட்டுரும். ஊதப்பட்டோன்னே கபர்லேருந்து இப்போ எல்லாரும் எழும்புவாங்க. கபர்லேருந்து என்ன செய்வாங்க? எல்லாம் எழும்புவாங்க. அப்போ இந்த பூமி எல்லாம் தரமட்டம் ஆக்கிடுவான். தரமட்டமாக்கி மஹ்ஷர் ஆக்கிடுவான். இதுதான் மஹ்ஷர். திரும்ப எல்லாரும் இந்த பூமியிலேருந்து என்ன செய்யப்படுவாங்க? எழுப்பப்படுவாங்க. ஃபைதாஹும் பிஸ்ஸாஹிரா, எல்லாரும் ஒரே திறந்த வெளியில் இருப்பார்கள். ஃபைதாஹும் அஹ்யாவுன் அலா வஜ்ஹில் அர்து பஅத அன் கானு ஃபீ புத்னிஹா, இந்த பூமிக்குள்ள அடக்கப்பட்டிருந்தவங்கெல்லாம் அந்த மூன்றாவது சூர் ஊதப்பட்டோடனே அப்படி எல்லாரும் எழும்பி நிற்பாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எப்படி எழுப்பப்படுவாங்க அப்படின்னு சொன்னால், காலை செருப்பணியாத, உடுப்பில்லாதவர்களாக, ஹத்னா செய்யப்படாதவர்கள். அதாவது எப்படி மனுஷன் பிறந்தானோ அப்படி எழுப்பப்படுவாங்க. ஹத்னா செய்யப்பட்டு இருக்காது, செருப்பு இருக்க மாட்டாது, உடுப்பு இருக்க மாட்டா, அப்படியே எல்லாரும் அப்படியே எழும்புவாங்க. அப்போ ஆயிஷா நாய் கேட்குறாங்க, யார சொல்லலா உடுப்பு இல்லாமல் எழும்பலாமா? அவங்க சின்னவங்க, பொம்புல வெக்கத்தில் கேட்குறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாங்க, அந்த அமளி தமிழில் இதெல்லாம் பார்க்க முடியாதும்மா.
ஒவ்வொருத்தருக்கும் பராக்கு இருக்கும். அவரவர விஷயத்தை தான் பார்த்துட்டு அடுத்தவரும் பார்க்குற நேரம் இல்லை. அது அந்த ஆசை வர இடம் அது இல்லை, அதெல்லாம் ஒன்றும் முழங்காது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்போ இப்படி எல்லாரும் என்ன செய்யப்படுவாங்க, எழுப்பப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த சத்தியம் பண்ணி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கியாமத்து சுகுராவுல சத்தியம் பண்ணி கியாமத்துல் குப்ராவை அல்லாஹ் தஆலா சொல்றான். ஒவ்வொருவரும் மரணிப்பாங்க அப்படிங்கிறத சொல்லி இதை பொய்ப்பிச்சிங்களே, மறுமை வரும், எழுப்பப்படும், மரணிச்சவங்கெல்லாம் திரும்ப கொண்டு வரப்படும்ன்றதை பொய்ப்பிச்சிங்களே, எழுப்பப்படுவீங்க அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்கிறான் அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்தில் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுறான். அதுக்கு அடுத்த வசனம் என்ன, ஹல் அத்தா ஹதீது மூசா, மூசாவினுடைய செய்தி நபியே உமக்கு வந்ததா அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை மூசா நபியை பற்றி அடுத்து அல்லாஹ் தாலா சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி என்ன சொல்ல வந்தான், அதுக்கு பிறகு உள்ள வசனங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கலாம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.